வணக்கம் நண்பர்களே. இப்போது இந்த இவ்வளோ காலம் அண்ணாமலை வைப்ரண்ட்டாக லீட் பண்ணிகிட்டு இருந்தார். இந்த ரெண்டு திராவிடம் வேண்டான்னு, அதனால தான் ஒதுங்கி சொல்லி இருப்போம் அப்படின்ட்டு விட்டு நயினார் நாகேந்திரன். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த டிஎம்கே சும்மாவே இருக்க மாட்டான். அவன் வந்து ஒன்றுமே மக்கள் செய்யாட்டி குடும்ப நலன். இப்போ பாருங்கள், யாரோ சம்பாதிச்சிட்டு போய் எங்கேயோ உட்காந்து அது அமலாக்கத்துறை பிடிக்க தான் போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க? தனிநபர் விசாரிக்கிறது ஒன்றும் இல்லை, டாஸ்மாக் இன்ஸ்டியூஷன் தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்குமே அந்த ஸ்டேக்கு அந்த இப்போ இருக்குது தடை. அதுக்கு அந்த விடுமுறை நாள் முடிஞ்சப்புறம் சுப்ரீம் கோர்ட் அதுக்கு உண்டான காரியமெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் அமலாக்கத்துறை அந்த இன்னும் கொஞ்சம் விசாரிக்க, இன்னொரு காவாசி ஏதோ விசாரிக்க வேண்டியிருக்கு அப்படின்னா எல்லாமே இங்கே எடுத்துட்டாங்க அதிகாரிகிட்ட. இதில் அந்த உதயநிதி நண்பர்கள் போய் ஓடி ஒளிஞ்ச பல்லாயிரம் கோடி சம்பாதிச்சு இன்னும் அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்த அந்த இதெல்லாம் அப்படியே கொண்டு வந்துடுவாங்க இங்கே. அது ரெண்டு பேர் இங்கே பெங்களூர் சென்னை வந்துட்டாங்கன்றாங்க. இப்படி இருக்குது. இதில் வந்து இப்போது இதில் வந்து உதயநிதி தான் எல்லாம் என்ன எல்லாம் பண்ணுறாங்கன்னா, அந்த கட்டடம் இந்த அடுக்குமாடி கட்டுறது, இல்லாட்டி சினிமாவில் கொண்டு வந்து அந்த திருட்டு கொள்ளையடித்த பணத்தை பூரா அதில் போட்டு ஒயிட் ஆக்கலாம் பார்க்குறது, இந்த மாதிரி பல முறை குறிப்பிடும். இதெல்லாம் தான் இதில் எல்லாமே உடந்ததான். இப்படி போயிட்டுருக்கும்போது இந்த ஜி ஸ்கொயரில் வந்து அதுலேயும் இருக்குது. இதில் விசாரிக்கும் எல்லாமே தொடர்ந்து ஒன்று ஒன்றா வரும். அப்புறம் இந்த அண்ணன் அந்த யூனிவர்சிட்டி ஞானசேகரன் அதில் வந்து வழக்கு வந்து இப்போ இப்படி முடிஞ்சிருக்கு, அவர் தான் குற்றவாளின்னு. அதில் வந்து அண்ணாமலை சொல்லியிருந்தார், இது இப்போ போயிட்டுருக்கு. அந்த 3 லேடி ஐபிஎஸ் விசாரிச்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அதுக்கப்புறம் இப்போ தீர்ப்பு வந்திருக்கும் போது அவர் தான் குற்ற, அது 2ஆம் தேதி தான் சொல்ல போகிறாங்க தீர்ப்பு. அப்போ அந்த சாரெல்லாம் வந்து பல சாராக எத்தனை சாருன்னு தெரியாது அப்படிங்கிறது அந்த பொண்ணு சொன்னதை வச்சு சொன்னப்போ, அதில் பாதிக்கப்பட்ட பொண்ணு யூனிவர்சிட்டியில், அண்ணா யூனிவர்சிட்டி டீட்டெயிலாக நான் வரட்டும், நான் வெளியே விடுறேன்னு சொல்லியிருந்தார் அண்ணாமலை. அவர்கிட்ட அந்த சம்மந்தமான ஆதாரங்கள் இருக்கும். அதெல்லாம் எப்போ விட்றாங்களா இல்லை தேர்தல் நேரத்துக்கு முன்னாடி விட்றாங்களான்றது தெரியாது. இப்போ அவருக்குமே வந்து அகில இந்திய பொதுச்செயலாளர் ப்ளஸ் இந்த தென் மாவட்டங்கள்லாம் பார்த்துக்கிற மாதிரி அமித்ஷா வீட்டில் டிஸ்கஷன் போயிருக்கும். அந்த என்றைக்கு தலைவர் அகில இந்திய தலைவர் போகிறாங்களோ அன்றைக்கி அகில இந்திய ஒரு இது கொடுத்துட்டு தென் மாவட்டங்கள், தமிழ்நாடு மாநிலங்கள், கேரளா அதெல்லாம் உட்பட மாநிலங்களுக்கும் இப்போ கொடுத்தாலும் கொடுப்பாங்கன்றாங்க. ஏன்னா அவர் தான் எம்பி மந்திரி வேண்டான்ட்டார் இல்லையா, அந்த மாதிரி வரும். அதுக்குள்ளே அதுக்கு ஒரு கம்பி கட்டுறானுங்க, பத்திரிக்கையாளர் கேள்வி கேட்குறாங்களே, கொடுப்பாங்களா அது நயினார் நாகேந்திரன்ட்டே டிசைடு பண்ண வேண்டியது மேலே.
ஓகேயா? இந்த மாதிரி டாக்ஸ் போய்ட்டுருக்கும்போது நீட்டுக்கெல்லாம் வந்து எல்லாம் படித்து பாஸ் பண்ணிகிட்ருக்கா அவங்க ஏதோ அன்றைக்கோ இறந்ததை வச்சு அந்த இறந்ததை வச்சு இவங்க லாபம் பார்க்குறது, எதையாவது ஒன்று பிரச்சாரம் பண்ணி. அப்போது நீட்டுக்கு வந்து இவங்க போக வேண்டிய இடம் இவங்க இருக்கும்போது வந்தது தான். அது சுப்ரீம் கோர்ட் தான் போகணும். நாங்கள் வந்தோடனே கையெழுத்து போட்டுருவோம், அது இது ரகசியம் தெரியணும் உதயநிதி. இப்போ கூட இருக்க பசங்களாம் பல்லாயிரம் கோடி சம்பாதிக்க தோன்றன கோடி ஒன்றும் கிடையாது. ஸ்ரீ போஸ்ட் ஓட்டுறவனுக்கு சம்பாதிச்சு பறந்துட்டானுங்க இப்போ சார்ட்டர் ஃப்ளைட்டில். ஏன்னா இந்த மாதிரி ஆளை வச்சுருந்தா எப்படி இருப்பாங்க? அதான் அண்ணாமலை சொன்னார், குரூப் 4 ஒன்று பாஸ் பண்ணி காமிக்கணும்னு. நீ நியாயமாக நடந்து நீ எங்கே டிகிரி வாங்கின அண்ணா கேட்பார்ல. இவங்களுக்கு சரியான திராவிடத்துக்கு சரியான அந்த கடிவாளம் போட்டு இழுக்கிற ஒரே ஆள் அண்ணாமலை தான். இதை தவிர வேறு யாருனாலையும் முடியாது. இப்போ இருக்கிறதும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்தவங்க சரி, சாஃப்ட் கார்னர் தான் போவாங்க. அதுதான் இப்போ அவர் இருந்தால் இதாகும்னு சொல்லியோ இல்லை கூட்டணி வேணும்ன்ட்டு எல்லாம் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து திமுக வரக்கூடாதுன்னு தான் பிஜேபி மேலிடம் நினைக்குதுங்க. ஏன்னா இது அங்கே வந்து இப்போது இங்கே தமிழ்நாட்டில் ஏதோ ஒன்று பண்ணணும். பாஜக இப்போ வருது, லாங் டேர்ம் வருதோ, ஆனால் அதை வந்து கண்டெய்ன் பண்ணி இது பண்ணணும் திமுகவை. அதுக்கு இப்போது விஜய் தனிச்சு இன்னும் சில இடத்துல 15, 12, 8 அந்த ரூரலில் கம்மி, அர்பனில் ஜாஸ்தி வருது விஜய்க்கு. அப்போது அந்த மாதிரி இருக்கும்போது அந்த இடத்துல சீமான் அடி வாங்குற அப்படி சில இடத்துல. அதனால் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, விஜய் அட்லீஸ்ட்டு அந்த சேர்க்கணுன்னா இப்போ சொல்ல மாட்டார், இன்னும் டைம் இருக்குல்ல. இப்படி தான் விஜய் சேர மாட்டேன்னார் விஜயகாந்த், கடைசியில் ஜெயலலிதாவோடு சேர்ந்து டிஎம்கே எதிர்கட்சி கூடி வரல. இப்போ எதிர்கட்சி மட்டும் இல்லை, கட்சியே ஸ்ப்ளிட் ஆகணும், இல்லாட்டி திருப்பி இப்போ ஆட்சிக்கு வந்தவன் அப்படி இருக்கக்கூடாதுன்றதான் அது. அதுக்கு ஆல்ட்ரு கேட்கணும் இந்தியாவில் அது அப்புறம் ஃபஸ்ட்டு. அப்படிங்கும்போது இப்போது இந்த பவன் கல்யாண் அங்கே துணை அமைச்சர், ஏன்னா 40-50 லட்சம் தெலுங்கர்கள் ஓட்டு இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு பவன் கல்யாண் அமைச்சர் ப்ளஸ் டெல்லியோட ஒரு ரோப்பல் இருக்காரும்போது அவர் நடிகராக வந்திருக்காரு. அப்படி வச்சு விஜய்கிட்ட செலவெல்லாம் பார்த்துக்கிறேன்பாங்க. அது மாதிரி பண்ணி விஜயை மூவ் பண்ணணும் ஏடிஎம்கே பாஜகவுக்கு. இது உடனே நடக்குமானா இல்லை, அந்த டைம் இருக்குது, அதுபடி சொல்லிட்டுருப்பார். ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க. ஒன்றுனா என்ன பண்ணணுமோ அதை சொல்லணும். இவங்க என்ன பண்ணலை, 90% பண்ணாததை சொல்லணும். உதாரணமாக நீட்டு இல்லை, நீட்டு ஒன்றும் எல்லோரும் எழுதி பாஸ் பண்ணுறாங்க, அது இவங்க ஓட்டுக்காக சொன்னது, அது செய்ய முடியாது. அது சுப்ரீம் கோர்ட் போனால் வேலை நடக்காது. அது போகாமல் இப்படியே கயிறு திரிச்சிட்டே இருப்பாங்க, வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். ஸோ இதை கரெக்டாக அடிக்கணும் கூட்டணி போட்டு, அவ்வளோதான். இதுக்கிடையில் பாமக ஸ்பிளிட்டு இப்படியெல்லாம் போயிட்டுருக்கும்போது அவங்க விஜயை கையில் எடுக்கணும். அது என்ன விஜய் சீமானா எப்படி பண்ணுறாங்கன்றது காலம் போக தெரியும், இன்னும் டைம் இருக்குது. அது கூட இங்கே இந்த கேஸு பூரா கையில் எடுத்து இவங்களை எக்ஸ்போஸ் பண்ணணும். பார்க்கலாம். நன்றி.